Hello friends, welcome to SaroVickyCooking channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூசம் பற்றி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தைப்பூசம் பற்றி எனக்கு ஃபுல்லாலாம் எதுவும் தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த தை மாதத்தில் வந்து அதுவும் செவ்வாய்க்கிழமை முருகருக்கே உகந்த நாளில் வந்து இந்த தைப்பூசம் வந்து நமக்கு வருது. அதனால் இதுக்கு இந்த தைப்பூசம் அன்றைக்கி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 48 நாள் விரதம் இருந்து நீங்கள் வந்து இந்த வழிபாடு செய்யலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தைப்பூசம் வர்றதுக்கு முன்னாடி 48 நாள் கணக்கு வச்சு நீங்கள் இந்த விரதத்தை வந்து முடிக்கலாம். இல்லை என்னால் 48 நாள் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க இந்த தைப்பூசம் அன்னைக்கு நீங்கள் வந்து விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அது எப்படி ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து முன்னாடியே வந்து நீங்கள் தைப்பூசம் மறுநாள் நாளைக்கு வருதுன்னா அதுக்கு முந்தின நாளே பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடெல்லாம் வந்து மாப் போட்டு விட்டுட்டு அதில் பூஜை சாமான்லாம் விளக்கிடுங்க. நானும் அந்த மாதிரி தான் பண்ணேன். முன்னாடி நாளே வந்து மோஸ்ட்லி எப்பயுமே இந்த செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் போடுறதுக்கு நான் முன்னாடி நாளே வந்து எல்லா வேலையுமே கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன். அதே மாதிரி தான் இப்போவும் நான் என்ன பண்ணேன்னா வந்து வீடெல்லாம் முன்னாடி நாளே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை சாமானையும் தொலக்கிட்டேன். எங்கள் அத்தை தான் தொலக்குனாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பூஜை அறையில் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ஸ்டார் கோலம் மாதிரி போட்டு சரவண பவ ஓம் சொல்லிட்டு போட்டு வச்சுட்டேன். இது போட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் இது மட்டும் தான் அன்றைக்கி பண்ணேன். அப்புறம் மறுநாள் எழுந்து தான் பார்த்திங்கன்னா பூ போட்டுட்டு அப்புறம் வந்து வெற்றிலை தீபத்துக்கான அந்த வெற்றிலையெல்லாம் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நான் வந்து ஃபுல்லாக எடுத்துக்கிட்டேன். இந்த வழிபாடும் அதே மாதிரி தான். நீங்கள் வந்து முன்னாடி நாளே எல்லாம் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மறுநாள் வந்து அர்ஜென்ட்டாக எல்லாமே செய்ய வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன்னா காலையில் எல்லோரும் தூங்குவாங்க. அப்போ போய் நீங்கள் வந்து வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்ற அவசியம்லாம் எதுவும் இல்லை. நீங்கள் முன்னாடியே செஞ்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் நீங்கள் வெறும் காலையில் எழுந்து நீங்கள் வாசம் மட்டும் பெருக்கி கோலம் போட்டுட்டு நீங்கள் அப்படியே வந்து பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா எல்லோரையும் தூங்குறாங்க, நம்ம எப்படி டிஸ்டர்பும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க தூங்குறாங்க, எழுந்துட்டா ஓகே, இல்லைன்னா நம்ம தூங்குறவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ண முடியாது இல்லையா? அதனால நீங்கள் முன்னாடியே செஞ்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தான் நான் முன்னாடியே அதெல்லாம் வந்து எப்பயுமே செஞ்சுட்டு பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து வெற்றிலைக்கு வந்து நான் அந்த பொட்டு வைப்பாங்க இல்லையா, அந்த நுனியில் வந்து பொட்டு வச்சுட்டு அதோடைய காம்புக்கு இல்லையா அந்த எண்ணெயிலே வந்து நான் போட்டுருவேன். போட்டு முடிச்சுட்டு எப்படி நீங்கள் வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணணுன்னா, அந்த ஒரு நாள் விரதங்கிறது பார்த்திங்கன்னா காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். நீங்கள் முந்தான நாளே எல்லா வேலையும் ஒர்க் முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் காலையில் எழுந்து நீங்கள் இந்த பூஜையை ரெடி பண்ணிவிட்டு சாமிக்கு வந்து ஏதோ ஒரு நெய்வேத்தியம் உங்களால் என்ன முடியுதோ அதை பண்ணுங்கள். இவங்க அதை செய்கிறாங்க அவங்க இதை செய்கிறாங்கன்னெலாம் கிடையாது. உங்களால் என்ன நெய்வேத்தியம் முடியும், முடிஞ்சால் ஒரு டம்ளர் பால், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் வெத்தலை பாக்கு இருக்கு இல்லையா, அதை வச்சு கூட நீங்கள் வந்து படைக்கலாம். நான் வந்து சக்கரை பொங்கல் வச்சு தான் படைத்தேன். ஏன்னா எங்கள் அத்தை வந்து மாலை போட்டிருக்காங்க முருகருக்கு. அதனால் வந்து இன்றைக்கி அவங்க கோயிலுக்கும் போயிருக்காங்க. அதனால் இந்த படைச்சு முடிச்சுட்டு தான் அவங்க போனாங்க. காலைல 8, 8:30க்கு தான் போனாங்க கோயிலுக்கு அவங்க கிளம்புனாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து சக்கரை பொங்கல் வச்சு தான் வந்து படைத்தேன்.
சக்கரை பொங்கல், நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன நைவேத்தியம் முடியுமோ, ஏதாவது ஒரு ஸ்வீட்டு, என்ன ஸ்வீட்டு உங்களுக்கு தெரியுமோ அதை வந்து நீங்கள் வச்சு கூட படைச்சிக்கலாம். உங்களால் முன்ன முடியுதோ அதை வச்சு படைச்சிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 விதமாக வந்து அபிஷேகம் பண்ணேன். நீங்கள் வந்து பால் மட்டும், நான் வந்து மொதல் நீர் வந்து விளாவிட்டு எப்பயுமே வந்து அந்த முருகருக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றி மொதல் அபிஷேகம் பண்ணதுக்கப்புறமா பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் மஞ்சள் ஊற்றி அபிஷேகம் பண்ணேன். உங்களால் முடிஞ்சால் பன்னீரும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர், தேன், அப்புறம் வந்து குங்குமம் அந்த மாதிரியும் வச்சு நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா 2 தான் பண்ணேன். கடைசியாக விபூதி அபிஷேகன்றது பார்த்திங்கன்னா நான் விபூதி எப்பயுமே கடைசியாக அந்த வேல் மேலே வந்து, என்கிட்ட வேல் தான் இருக்குது, வேல் மேலே வந்து தூவிட்டு அந்த விபூதியவே பார்த்திங்கன்னா நான் அந்த மறுநாள் நான் அது சாமி வெள்ளிக்கிழமை வரைக்குமே அதை நான் வச்சுக்குவேன். ஏன்னா வெள்ளிக்கிழமை தான் அதுக்கப்புறம் எடுத்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். வெள்ளிக்கிழமை அபிஷேகம் பண்ணுறதுனால அது வரைக்குமே அந்த விபூதியை தான் நான் வந்து நெற்றியில் வந்து இட்டுக்குவோம். நாங்கள் எல்லாருமே சரி தான். இப்போ பார்த்திங்கன்னா பால் அபிஷேகம் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் உங்களால் என்ன அபிஷேகம், உங்களால் ஒன்று தான் முடியுதா, பால் மட்டும்தான் முடியுதா, ஓகே பால் மட்டுமே வச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். உங்களால் எத்தனை முடியுதோ அத்தனை வச்சு நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாம். அபிஷேகம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தீபாராதனை காட்டினோம். ஒரு ஒரு அபிஷேகத்துக்கும் பூ போட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சு தீபாராதனை காட்டினா. என்கிட்ட வந்து பூ கிடைக்கல, ஏன்னா நான் வந்து கிராமத்துக்கு உள்ளே இருக்கிறதுனால எனக்கு அவ்வளோவும் இந்த மாதிரி பூக்கெல்லாம் வந்து ரொம்ப டிமாண்டாக இருக்குது. அதனால் வந்து என்னால் என்ன முடியுதோ அதை வச்சு தான் நான் வந்து செஞ்சேன். ஏன்னா நமக்கு வந்து மனசு நிம்மதியாக இருந்தால் போதும். நம்ம வந்து கடவுளை மனசார நினச்சாலே போதும். இதெல்லாம் செய்யணும்னு அவர் வந்து சொல்லவும் இல்லை. அவருக்கு வந்து நமக்கு இவ்வளோ செய்கிற அவருக்கு, நம்மளுடைய ஒரு கனவை நிறைவேற்ற போகிற அவருக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச ஒன்று தான் வந்து நம்ம செய்கிறோம். அதுக்காக தான் இந்த வந்து பூஜை இதெல்லாம் வந்து அதுக்காக தான் செய்கிறோமே தவிர, கடவுள் வந்து நீ எனக்கு இதை கொடு, நான் உனக்கு இதை செய்கிறேன்னு என்றைக்குமே சொன்னதும் இல்லை. அதனால் உங்களால் என்னால் இதுதான் முடியுது, மனசார கடவுளை வேண்டிக்கோங்க, அவர் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா கஷ்டம்னு இருக்கும். அந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வரதுக்காக மட்டும்தான் நம்ம இந்த கடவுளை வந்து வேண்டுமே தவிர மற்றபடி அந்த கஷ்டத்தை இல்லைன்னா நம்ம அந்த கஷ்டத்துலேயே நம்ம யோசிச்சு யோசிச்சு இருந்தோம்னா அதுலேருந்து மீளவே முடியாது. அதோடைய மற்ற விதமாக தான் நம்ம வேறு மைண்ட் செட்டை கொண்டு போயிட்டு நம்ம கடவுளே நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வந்து நெகட்டிவாக யோசிக்க மாட்டோம், நம்ம பாசிட்டிவாக தான் யோசிப்போம். டெய்லியும் சாமி கும்பிட்றது இந்த மாதிரியே இருந்துட்டோம்னா நெகட்டிவ் தாட்ஸ்லேருந்து வெளியில் வந்து நம்ம வந்து ஒரு பாசிட்டிவாக வந்து யோசிச்சோன்னா நம்மளாலேயும் வந்து மேலே வர முடியும். அப்படி தான் நான் நினச்சி இது வரைக்குமே பூஜை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கும் நிறைய கஷ்டங்கள்லாம் இருக்குது. அதையும் தாண்டி நான் மேலே வரணுன்னா எனக்கு இந்த முருகர் வழியாக இருக்காருன்னு நான் நம்புகிறேன். இருக்காரோ இல்லையா, ஆனால் நம்ம மனசில் வந்து முருகருக்கு வந்து மனசார பூஜை செஞ்சு வழிபட்டு வந்தோம்னா நம்ம நினச்சது எல்லாமே கண்டிப்பாக நடக்குங்கிறத நான் நம்புகிறேன். நீங்களும் வந்து கண்டிப்பாக நம்புங்க. இந்த மாதிரியும் பார்த்திங்கன்னா வேல், என்கிட்ட வேல் மட்டும்தான் இருக்கிறதுனால நான் வேலை வச்சு பூஜை பண்ணேன். உங்ககிட்ட என்ன இருக்கும் பார்த்திங்கன்னா, உங்ககிட்ட படம் இருக்கா, படத்துக்கு வந்து குங்குமம், மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் வழிபடலாம். இல்லைன்னா பார்த்திங்கன்னா வேலு இல்லைன்னா முருகருடைய சிலை இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ணிட்டு பண்ணலாம். இல்லை என்கிட்ட எதுவுமே இல்லை, என்கிட்ட ஒரு ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது, அதுவும் இந்த விநாயகர் சரஸ்வதிலாம் சேர்ந்த ஃபோட்டோ தான் இருக்குன்னா நீங்கள் அந்த முருகருடைய ஃபோட்டோக்கு மட்டும் மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் அதுக்கு வந்து வழிபட்டு நீங்கள் வந்து பூஜை செய்யலாம். நான் இந்த விரதம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை நான் மறந்தே போயிட்டேன். காலையில் நீங்கள் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுந்துட்டு, முன்னாடியே எல்லாத்தையும் பண்ணிடுறீங்க இல்லையா, முன்னாடி காலையில் எழுந்த உடனேவே நீங்கள் வந்து தலை குளிச்சுட்டு வந்து பூஜை அறையில் வந்து நீங்கள் வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். காலையிலே எப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே வந்து நீங்கள் எழுந்துடணும். அதுக்கு முன்னாடி எழுந்துட்டுனா 6 மணிக்கு மேலே எழுந்து நான் குளிச்சுட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுறேன்னா அப்படிலாம் வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் பூஜையே பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடியே நீங்கள் அந்த பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் விரதம் இருக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் சாமிக்கு என்ன வச்சு படைக்கிறீங்களோ பாலை வந்து நீங்கள் வந்து பாலை குடிச்சிட்டு கூட நீங்கள் சாமிக்கு படைச்சிட்டு அந்த பாலை குடிச்சிட்டு கூட நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் பாலை வந்து டீயாக குடிக்கலாமா அப்படிலாம் கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. பால் மட்டும்தான் குடிக்கணும். டீயாக குடிச்சிங்கன்னா அது வந்து விரதம் ஆகாது, அது வந்து விரதங்கிறது அது கிடையாது. நீங்கள் பாலை மட்டுமே குடிச்சிட்டு நீங்கள் அந்த பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து விரதத்தை வந்து கண்டினியூ பண்ணலாம். இந்த ஒரு நாள் வந்து அப்படியே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஈவினிங் பார்த்திங்கன்னா அதே மாதிரி வந்து நீங்கள் குளிச்சுட்டு பூஜையை வந்து சாமிக்கு அதே மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு ஈவினிங் வந்து நீங்கள் வந்து சாமியை வந்து கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். இப்படி தான் வந்து தைப்பூசம் விரதம் வந்து ஒரு நாள் விரதம் இப்படி தான் வந்து இருக்கணும். இதே பார்த்திங்கன்னா நமக்கு முன்னாடிலாம் எனக்கு தைப்பூசம்னா முன்னாடிலாம் தைப்பூசம்னா பார்த்திங்கன்னா அம்மா கோயிலுக்கு கூப்பிட்டு போவாங்க. கோயிலுக்கு போயிட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நேராக பார்த்திங்கன்னா போகிற இடம் என்னன்னு பார்த்திங்கன்னா சாப்பிட தான் போவோம். சாப்பிட்டுட்டு மதியம் சாப்பாடு அங்கே தான் அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபிக்ஸ் ஆகிடும். இப்படி தான் வந்து எனக்கு தெரியும். கல்யாணத்துக்கு அப்புறம் நான் இந்த முருகரை வந்து கும்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் வந்து எனக்கு இதோடைய வழிபாடு என்னன்ற இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தெரியுது. எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் உங்கள் கூட டெய்லியும் வந்து ஷேர் பண்ணுறேன். இது போல் பார்த்திங்கன்னா நம்மளோட இது போல் வீடியோ பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye bye.